வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் காலை வணக்கம்.
வலம்புரி நாடு நடப்புடன் முருகனும்
சின்னா
வலம்புரி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு மங்களகரமான நாள் 21/1/2025 தை 8ஆம் நாள். செய்திகளுக்கு வருவோம். என்ன பாராளுமன்றம் இன்று கூடுதோ?
இரவு தான் அர்ஜுன் ஐயா விளக்கிட்ட போனேன்.
அதான் அர்ஜுன் ஐயா போய்க்க பிரச்சனையோ?
ம்
அடே பாராளுமன்றம் போய்க்கே துவங்கிட்ட பிரச்சனை. அட கடவுளே கடவுளே.
ம்
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் விவாதம், அது சம்பந்தமாக கதைக்க போயுமே.
ம் ம்
20 நாட்களில் 8 துப்பாக்கி சூடு, 6 பேர் உயிரிழப்பு. கண்டியோ 20 நாளில்
6 பேர் சுற்றிருக்காங்களா என்ன?
6 பேர் செத்துக்கிறாங்க.
8ல 6 பேர். சரி.
அது சரி. இந்தியாவுடன் பலமான உறவு கட்டி எழுப்பப்படும் ஜனாதிபதி Anura Kumara சொல்லியிருக்கிறார், இந்தியாவோட நாங்கள் வடிவா கட்டி எழுப்புவோம் உறவை.
ம் ம்
அதுதான் சீனாவுக்கும் போயிருந்தேன். அப்போ சீனாவுக்கு சொல்லிட்டார் போல, நான் கட்டி எழுப்புவேன் பிரச்சனை இல்லைன்றேன்.
ம்
அடுத்தது முல்லைத்தீவில் யானை துரத்தியதில் 3 காயம்.
ஆ
குக்குத்துவா தெற்கு பகுதியில் அங்கே அதில் காடு, அங்கே துரத்தி இருக்கு யானை.
ம் ம்
தெரியும். இந்தியாவில் மகிந்தவை பயங்கரவாதிகளுக்கு பலிக்கடாவாக்க அரசு முயற்சி, பெரமுன குற்றச்சாட்டு. இவங்களே பலிகடாக்கி விட்டுருவாங்களோட. இது என்ன கதைச்ச சொல்லி சொல்லியே அந்த மாதிரி சும்மா இருக்குது பாவம்.
சொல்லி சொல்லி
இவங்கள் சும்மா இருக்க வேண்டாம், சொல்லி சொல்லியே பிரச்சனையாக்கி விட்டுருவாங்களே. ஏனண்டா இப்போ பாதுகாப்பை குறைச்சிட்டாங்க. மற்றது நேற்று பிரச்சனை இல்லையே, அவர்கிட்ட வீடு இருக்குல்லோ, வீட்டை போய் எல்லாம் பொறுமதி பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
பொறுமதி பார்த்தால் அது வாடகை காசே அங்கே மில்லியன் கணக்கு வேணுமா மாத வாடகை. அவர் அப்படின்னா மாத வாடகையை தாங்கோ காசை, இல்லாட்டி விட்டுட்டு போங்கோ
என்ன யார் சொன்னது?
அந்த நேர காய்ச்சி சொல்லியாச்சு மஹிந்தக்கு.
ஆ
ஓ வெளியில் போகலாம் அல்லது வாடகை தரணும், அரச வாடகை அரசாங்கத்தின கட்டுறோம், அரசாங்கத்துக்கு வாடகை தரணும், சும்மா எல்லாம் வச்சிருக்கிறாது வாடகை தர சொல்லி.
ஆ ஏன் அங்கே வீட்டை போனவரா இல்லையா?
ஓ அது தெரியாது, நேர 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 தெரிஞ்சு வேண்டோ எங்கே கிடக்கூரிய பாப்பம் இதோட இல்லை அது சொல்லியிருக்கு.
சொல்லிட்டார். ஆ ம்
சாத்திரி நியூஸில் கேட்டாங்க.
புரியேனாப்பா சும்மா என்ன அம்மா தோட்டத்தில் போய் இருக்கலாம் தானே?
அதுதானே
கொழம்புல இருக்கிறார்.
ஓ தண்டை ஊரில் போயிருக்கலாம் என்ன வடிவா தன்னை அவரே வீடு இருக்காதோ இருக்கும் தானே.
ஆ இருக்கும். மற்றது இயற்கையாக நல்ல இடம், கம்மாந்தோட்டம் நல்ல சூப்பர் இடம் இல்லை.
இந்த கதையை கேட்டோண்டு என்ன சும்மா ஒரு தில்
ம் என்ன மாதிரி எழும்பி வந்துடணும் என்ன?
எழும்பி சும்மா விட்டுருவோம்.
ம்
மன்னாரில் இளம்பெண் சடலமாக மீட்பு. மன்னார் தோட்டக்காடு போகிறத கடவையில் அருகில் இளம்பெண் ஒருவன் சடலம். ஐயோ என்னடா பை. குஸ் போதையுடன் கட்டுநாயக்காவில் என்னடா குஸ் புஸ் எல்லாம் கைது. எத்தனை அண்டைக்கு ஒரு புது பேர் வந்து ஐஸ் குஸ் மஸ் புஸ் இனி புஸ்.
அண்டு புது பேருன்னு சொல்லிச்சாங்க. எல்லாம் இஸ்ஸில் முடியுது.
என்ன கரைச்சல் இது?
நாங்கள் ஒரு நாளைக்கு இந்த இலங்கையில் என்னென்ன ட்ரக்ஸ் இருக்குன்னு பார்த்து ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து மக்களை சொல்லணும்.
ஒரு அறியணுமே, என்ன லிஸ்ட் எடுக்கணும். இது என்ன கரைச்சல்? 108 கிலோ கஞ்சாவுடன் குருநகரில் 4 கைது. அன்றைக்கு சுற்றி வளைச்சாங்க.
அது இவ்வளோ கஞ்சா கடத்தில் நடக்குதா?
அப்படி 108 கிலோ உங்க கடலுக்கு போகிறோம் போகிறோம்.
ஐயோ.
ஐயோ கடவுளே, மக்களே கவனம் கவனம். மஹிந்த வசிக்கும் வீட்டுக்கு பத்தி ரூபாய் 46 லட்சம் வாடகை. பத்தி
ஆ ஆ ஆ ஆ
மஹிந்த வசிக்கும் வீட்டுக்கு மாதம் 46 லட்சம் ரூபாய் வாடகை என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வாசம் 46 லட்சமா?
மாசம் அவ்வளவு அது வசதியுடைய வீடு. கொரோனாயில் நேற்று முன்தின ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பௌத்தலோக மாவத்தையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் பௌத்தலோக மாவத்தை
என்னப்பா 46 லட்சம்ண்டா எனக்கு தெரியல.
46 லட்சம் மாதம் நான் தெரியும். என்ன கரைச்சலடாப்பா இது. இங்கே வேறு அதுக்கு மாதத்துக்கு மாத்திரம் 46 லட்சம் ரூபாய் வாடகை செலுத்தப்பட வேண்டும் ஏன்னா அரச மதிப்பிடுவோம்.
இதெல்லாம் தனியாக கதைக்கணும்.
அதை தான் நானும் யோசிச்சு தனியாக கதைப்போம் பின்னேரம். என்ன இது பெரிய விரகண்டம்டாப்பா இது.
ஆ
இது தனியாக தகவல் எடுத்து ஓ பார்த்துட்டு இருக்கோம்.
இருங்க, பின்னரம் நாங்கள் உங்களுக்கு கதைக்கிறோம், பார்த்து கொண்டுருவோம்
மஹிந்த 46 லட்சம் என்ன கிடக்குது அதில் என்ன?
கதை.
ஐயோ
அதோட மற்ற ஆக்கள் சம்பளங்கள் அதுகள் எல்லாம் முதல் இருந்த ஆக்கள் தான் கேட்க நான் நினைக்கிறேன் கோடி கணக்கு
சம்பளம் இப்போ எல்லாம் 60 ஆக்கியாச்சானே, பாதுகாப்பே குறைச்சாச்சானே.
குறைச்சிதான் பாதுகாப்பு இருக்கையில இவ்வளோ செலவழிச்சிருப்பாங்க
அப்போ அவருக்கு இவ்வளவு, அப்போ ஒரு 50 கோடி வரை போடாது மாதம் செலவு. அடே 46 லட்சம் இதுக்கு சரி, 50 லட்சம்னா அங்காலே 50 லட்சம் சேர்ந்தா ஒரு கோடி. அப்போ வாடகை வாகனம் எங்கடா நாடு போகிறது? என்ன எனக்கு என்ன 46 லட்சம்னா நாங்கள் எத்தனை பரியஞ்சல உழைக்கிறோம்.
பார்த்தீங்களா? இதான் இல்லை இங்கே இருக்கிற பிரச்சனை.
அப்போ என்னண்டு கடனாளியாகாம இலங்கை அரசாங்கத்து இலங்கைக்கு பிரச்சனை உருவா. இந்தியாவிலே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குமோ தமிழ்நாடு பக்கம்?
அதான் கூட்டிகிட்டு போயிடுவாங்க விட்ட போங்கண்டு.
போலி நாடு வழியோ அது எல்லாம் சரி வேற. புஷ்ஷமா உள்ளாரி ஒன்று நிற்கிறாரு என்ன அந்த புலி மாதிரி இருமி ஒன்று நிற்கிற பாரம் அர்றா புர்றான்னு பெரிய விளையாட்டுகள்.
ஆரா
அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் பேர் எல்லாம் யுத்தம் இல்லாத நிறுத்துறேன். ரெண்டு ஆள் வலிக்கிட்டு வலிக்கிட்டுட்டுது.
ஆ
ஆளும் ஒரு போக்கு தானே. கண்டர் வாகன சாரதிக்கு மயக்கம் வந்து கொடுத்து 5 பவுன் நகை கொள்ளை. இங்கே பேர் யாழ்ப்பாணத்தில் குளிர்பானத்தில் மயக்கம் வந்து கலந்து கொடுத்து கண்டர் வாகன சாரதியிடம் 5 பவுன் நகை கொள்ளையிடப்பட்டார். குடிச்சுடா தெரியாதா? தெரிஞ்சு கொண்டு வாங்கினாலும் பயம் போடுவாங்க. என்ன எங்கள்கிட்டயே ரெண்டு இல்லை உன்னட்டதான் எங்கடா எங்க சின்ன காண இல்லை.
ஆ ஐயோ, அடுத்து வெளியில போனோம்னா அதை வெளியில விட இப்போ பயமாக கிடக்கு.
மயக்கம் வந்து கொடுத்து எடுத்து கொண்டு விடுவாங்க கவனமாயிரு.
ம்
பேந்து அங்கே அருள் ஜுவல்லர்ஸுக்கு போய் களவு போடு. அருள் ஜுவல்லர்ஸ் களவு போனால் ஃப்ரீயாக தருவோம் நம்ம மற்றதே.
அருள் ஜுவல்லர்ஸ்ட கேட்கணும், புரியா தெரிவிக்கலும் உண்டு.
ம்.
ராஜபக்சக்களை வீழ்த்த முடியாது நாமல்.
ம்.
இது பின்னிற கதையோட கதை பஞ்சாயத்துன்னு அது சொல்லி அவங்களும் விட மாட்டாங்க.
ஜனங்களும் விடுற மாதிரி இல்லை என்ன?
அவங்களும் இப்போ உள்ளூராட்சி தேர்தலில் வாரம் பண்ணிக்கிறாங்களே.
ம்.
இந்தியாவில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இங்கே விளையாட்டு வந்துட்டு டக்குண்டு அணியை வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்து நைஜீரியா அசத்தல்.
நல்லா.
இந்திய அணியில் சூரியகுமார் இடம்பெறாதமை அதிர்ச்சி அளிக்கிறது.
ம்.
முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரெய்னா. ஏன் தமிழரை விட்டுட்டாங்களே, அங்கேயும் பிரச்சனை என்ன?
ம்.
அங்கேயும் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தமிழர் இருப்பாங்களே இந்த. ஆனால் ஒன்று ரெண்டு வச்சிருக்கிறாங்களே, வச்சுக்கிறாங்க.
2 பேர் 3 பேர் வச்சிருக்கான்.
அவ்வளோ சனத்தொகைக்கு வேணும் தானே. நம்ம ரெண்டு பேர் பாருங்க, எங்கண்டியாக்கள் ஒன்றா ஒரு தினம் வச்சிருக்காங்களே இல்லை.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் விரைவில் ரத்து. எல்லாம் சங்கடமாக தான் முடிய போது. பாராளுமன்ற தேர்தலுக்கு கேட்க ஆக்கள் இல்லாமல் போக போகுதுடாப்பா இல்லையே, அதான் நடக்க போகுது.
அதான் நடக்க போகுது.
அரசியலுக்கு ஒரு தினம் போக மாட்டாங்களே.
ம்.
எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் கலந்துரையாடல் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல்.
ம்.
அதை பற்றி நான் யோசிக்கிறேன்.
ம்.
சரியோ, விரைவில் பரிசீலித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்களை நடத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். எல்லாம் நேரடியாக கருத்து கதைக்கிறார். கொஞ்சம் சனம் கொஞ்சம் விளங்கப்படுதுன்னு தெரியுது ஆளுக்கு. சரியோ, முன்னாள் அமைச்சர் கொய்ஷாவுக்கு பிணை.
ம்.
கொய்ஷா இல்லை சொய்சா, சொய்சாவுக்கு பிணை.
சோய் சார். அண்டு பிடிச்சிட்டு போனவங்க.
சட்டவிரோதமான முறையில் ஒன்று சேர்க்கப்பட்ட வாகனம். இவர் இந்த வாகன பாட்சோலை எடுத்து எடுத்து கொண்டு வந்து ஒண்டாப்படுத்தி விற்கிறது.
ம்.
அவனு வெளிநாட்டிலேருந்து பாட்சா கொண்டாரு.
ஆ.
நல்ல விளையாட்டு என்ன?
ம்.
சொய்சா விஜயமுனி சொய்சா பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
ரெஜிஸ்டர் எல்லாம் செய்கிறாங்களோ என்ன தெரியல, என்ன பிடிச்சிட்டாங்க.
அதுதான் எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க.
ம்.
ராஜபக்சக்களின் படுதோல்விக்கு ஊழல் மோசடியே காரணம் கண்டுபிடிச்சுக்கிறான் அவரு. அமைச்சர் சுனில் குமார கமகே. எவ்வளவு நாள் சென்றிருக்கு கண்டுபிடிப்புக்கு என்ன அட்டாவுல. நன்றி. ஐயோ கையோ.
ம்.
அஸ்வெசும திட்டம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்று ஆரம்பம். அஸ்வசுமக்காரருக்கு வில்லங்கம் தானே என்ன பெரிய கரைச்சடாப்பா. இது சரியான ஒரு தேர்வு எடுக்கணும் என்ன சரியாக.
ம்.
சில பேர் பாவங்கள் பாவப்பட்டவர்களுக்கு குடுபடையில
மற்ற அஸ்வஸ்மா அந்த கொடுப்பனெல்லாம் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் எல்லாம் நிப்பாட்டிடுவாங்க.
நிப்பாட்டிடுவாங்க. இது இதே மாதிரி சரியாக தேர்வா செய்து கொடுக்கணும் என்ன.
அதோட
சில வேளை அந்த தனி குடும்பக்காரர் இல்லை, பெண் ஆண்கள் இல்லாத குடும்பம் அவைக்கெல்லாம் குடுபடை இல்லை.
ம். ம்.
சில பேருக்கு வசதி உள்ளாக்களுக்கு குடுபட்டிருக்கு. அப்படி எல்லாம் நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ.
என்ன இவர் சந்திரசேகரன் ஐயாண்ட போட்டோ எல்லாம் போட்டு ஒன்று போட்டுருக்கு பார்த்தியோ.
ம்.
எங்கே தேடி எடுத்தார் வலம்புரி ஆசிரியர்? தமிழர்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் அமைச்சர் சந்திரசேகரன் வலியுறுத்து.
ம்.
நாங்கள் இலங்கை முழுக்க எங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்கணும்னு யோசிக்கிறோம். அவர் இந்த தமிழ் மக்களுக்கு தமிழுக்கு தமிழர்கள் வாழும் பகுதி அது தமிழர்கள் வாழும் பகுதிக்கு அது சரி சரி முன்னுரிமை வழங்கப்படத்தானே வேணும் என்ன.
ம். ம்.
நாடகமும் அரங்கியலும் பயிற்சி பட்டுறேன். திருமர கிராமன்றத்தில் ஏற்பாட்டில் நடக்குது. யாழ் மாவட்ட விளையாட்டுப் போட்டியில் தெல்லிப்பளை பிரதேச செயலர் முதலிடம். என்ன மாவட்ட விளையாட்டுப் போட்டியிலையோ மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இடையிலான வருடாந்த விளையாட்டு விழாவின் பரிசளிப்பு விழா எப்போ விளையாட்டு போட்டி நடந்ததுன்னு தெரியல என்ன.
வாழ்த்துக்கள். ம். ஏற்கனவே நடந்த போல என்ன?
நெடுந்தரைக்கு விரைவில் புதிய நங்கூரம். <laughs> நெடுந்தரை என்று இங்கே நெடுந்தீவுக்கு ஓடுற ஒரு புதுசாக கொண்டு வந்தவங்க முதல் அது வேந்தது படதா போய் ஏதோ நின்றது.
ஆ.
இப்போ கடலோடு அடித்து செல்லப்பட்ட நெடுந்தாரகை படகின் நங்கூரம் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத நிலை. இது எப்படா வீதி அபிவிருத்தி அதிகார சபை புதிய நங்கூர கொள்வதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அதை பிடிச்சி கட்டிப்பட்டாங்களே என்ன?
ம்.
கடந்த ஆண்டின் இறுதியில் அந்த போன அந்த மர இதுக்குள்ள நடந்தது ஒன்றுக்கா அது அடிச்சு கொண்டு விட்டுதான்.
ஆ.
காட்டல்ல காட்ட யாழ் மாவட்ட விளையாட்டு போட்டி இஞ்சால தேசிய மக்கள் சக்தி மக்கள் தொடர்பாடல் அலுவலகம் யாழில் திறப்பு. யாழ்ப்பாணத்திலும் திறக்கணும். ஓ தேய்பிறை அட்டமி உற்சவம் இன்றைக்கு. பழுதடைந்த அரச பேருந்து வீதியில் தவித்த பயணிகள். நுணாவில் சம்பவம். பாவம் என்ன அது டக்கு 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 போயிருக்குது, கலந்து வந்து போச்சு போட எங்கேயோ என்ன பழுதடைந்த அரச பேருந்து.
ம்.
அது கொஞ்சம் அந்த இவங்க இப்படியா நடக்கிறதுக்கு கொஞ்சம் நோமலான வசூல தானே ஒரு நேர வசூலம் தட்டுப்பாண்டா அவங்களும் தானே நேரது.
ம்.
குறைவடைந்த வெங்காய உற்பத்தி இறக்குமதியாளர்கள் தெரிவிப்பு. வெங்காய உற்பத்தி குறைஞ்சிட்டான் சரியோ. அப்போ விலை என்ன சொல்லுவாங்க கூடும்.
கூடு.
சாப்பிட்றதை குறைப்போம் வெங்காயத்தை.
ம்.
வாகன இறக்குமதிக்கான தடை பிப்ரவரி முதல் நீக்கம் மீண்டும் உறுதிப்படுத்தினார் ஜனாதிபதி. ஆனால் வரியை குறைக்கிறார்கள் என்ன குறைச்சா நாங்கள் கொஞ்சம் வாங்கலாம்னு பார்த்தாலும் என்ன இங்கே புது பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் புது வாகனம் கொண்டு இருப்பேனுமா.
ஆ.
எல்லாம் புதுசு புது. ஆனால் அந்த சோய்ஸ் இல்லை.
ஆ.
குறை நிறைகளை அறிய மக்களோடு மக்களாக பயணித்த அமைச்சர் யாருடா?
இவர்
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று திங்கட்கிழமை காலை மொரட்டுவையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அலுவலக ரயிலில் மக்களோடு மக்களாக பயணித்தார்.
அது தெரிஞ்ச விஷயம் ஏன் பயணிச்சா பார்க்கணும். ஆ.
கடவுள். ஊழல் வாக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் தேவை, மனோ எம்பி கோரிக்கை. ஏதோ இருந்திருந்து ஜோஜி ஜோஜி ஒரு புதையலை கொண்டு இருந்தோம் என்ன ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாத விஷயத்தை சொன்னால் பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரியாத விஷயத்தை தான் நான் கதைக்கிறேன் திரும்ப திரும்ப.
ம். ம்.
இங்கே பாரதம் பாரதத்துக்குள்ள ஜோ மூன்றாம் உலகப் போரை தடுத்து நிறுத்துவேன்
ம். ஆ.
ட்ரம்ப் உறுதி.
ஐயா பதவி மேட்டுட்டார்.
நேற்றோட ஏற்றிட்டார், பெரிய கதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பாப்போம் எல்லாத்தையும் விளாசி தள்ளுறாரு பாப்போம் என்ன.
ம்.
இடிபாடுகளுடைய வீடுகளை தேடும் காசா மக்கள். அச்சோ இப்ப எல்லாம் வெளியில வந்து தேடுதோள் என்ன பாவங்க. 90 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவித்தது இஸ்ரேல். டேய் கைதிகளையெல்லாம் விட்டுருக்குறாங்க. அதியோ இங்கே பா ஜனமல்ல பெரிய கொண்டாட்டம் என்ன சந்தோஷமா. பாவம் செத்ததோள் பலி கொடுத்ததோள் எல்லாம் அவ்வளோ கவலைப்படுங்களே என்ன. பிக் பாஸ் 8 வெற்றியாளராக 8வது வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டார் முத்துக்குமரன். அப்படி பிக் பாஸ் அது நடந்தோடனே தான் முடிச்சு.
என்ன வானத்தில் ஏறி நிற்கிறாங்கன்னு தெரியுது. ரெட் கிராஸ் வானத்தில் ஏறி நிற்கிறாங்க அவங்கள.
ஓ பாதுகாப்பாய்.
ம்.
இந்த பிக் பாஸ் நடந்ததில்லோ, அதில் 8வது வெற்றியாளர் தான் முத்துக்குமார் என்றவர் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சரியோ?
முத்துக்குமார். ஆ
ஓ, இந்த முறை கமலஹாசன் அவர்கள் வர இல்லை, தொகுத்து வழங்க. இந்த முறை இவர் வந்து யாரு?
ஆ விசேஷ சேதுபதி.
விஜய் சேது. உத்தரப்பிரதேச மகா கும்பமேளாவில் பாரிய தீ விபத்து. என்ன தீ விபத்து எல்லா இடம் இருக்குது?
சரி, இது என்ன?
இது எல்லா இடம். சீரற்ற வானிலையால் 16,930 பேர் பாதிப்பு. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தகவல். இலங்கையிலேயே
அங்கே கிழக்கு மாநிலத்தில் அடமலையாம என்ன?
அட்ட மழையா முள்ளத்தையெல்லாம் மழை தான்.
ஆ
எல்லாம் வெட்ட மாட்டாமல் இருக்கிறாங்க. நீ எல்லாம் செரிஞ்சு செஞ்சு கீழே விழுதான் மேய்ந்த நேரம். வேலியேற்ற பட்டாரி
திரும்பியுமா?
யா நேற்று நடந்தது தெரியாது உனக்கு. நீ முதல் நடந்ததே போட இல்லை மக்களுக்கு.
ம். இது அடுத்தது.
நேற்று நடந்த உனக்கு ஒரு தெரியாது. நான் உனக்கு சொல்லு, நேற்று அங்கே நடந்தது கச்சேரியால் போய் ஆளுநர் ஆஃபீஸுக்கு போய் ஆளுநருக்கு போய் இந்த பொரிசுகள் மறைச்சி பொரிசுகள் இதை அடிச்சண்டெல்லாம் போட்டு கிடந்தது. பெரிய பிரச்சனை பட்டு.
இது இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்களே. நான் நினைக்கிறேன் இந்த முறை எல்லாரும்.
ஓ, வடக்கு கிழக்கு ஃபுல்லாக வடக்கு எல்லாம் வந்தது.
ஆ எல்லா பக்கத்தான்.
வடமாகாண வேலை இல்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழில் நேற்று திங்கட்கிழமை அவங்களெல்லாம் கதைச்சு அதுக்கு எங்கண்ட ஊடகவியலாளர்கள் எல்லாம் பேசினாங்க. என்னென்னா தேவையில்லாமல் சில பேர் தங்கள் லாபத்துக்காக எல்லாம் தங்களை கொச்சப்படுத்தி தாங்கள் விளக்குமாறோட போனது எல்லாத்தையும் அப்படி தாங்கள் மற்ற வேலைகளை கொச்சப்படுத்துகிறோம்னு சொல்லியும் அப்படியெல்லாம் சொன்னோன்னு சொல்லி நாங்கள் அப்படி யோசிக்கிறோம். நாங்களும் எங்கள்ட நாங்களும் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த ஒவ்வொருத்தனை பிடிச்சி பிடிச்சி தலைவர்கான இவன் டிரைவராக இருக்கிறான், இவன் அந்த கடையில் நிற்கிறான், ப்ரோ கடையில் இவன் நிற்கிறான். அப்போ நாங்களும் என்னென்ன கொச்சப்படுத்துவோம், நாங்களும் அந்த தொழில் தான் செய்கிறோம். நாங்களும் ஒரு விழிப்புணர்வுக்கு தான் அதை செய்யறோம். நாங்களே சொன்னாங்க தானே விழிப்புணர்வுக்கு தான் செய்கிறது.
இல்லை, அது தமிழடியான்னு சொல்லி அவங்கள இது செய்யிருந்தவர்.
அப்படியே
ஓ ஓ அதுதான் பார்த்துருக்காங்க போல இருக்குது. நீங்கள் ஏன் இப்போ அவங்க இப்போ விளக்குமாரோடையும் துணி இதுகளோடையும் போக துப்புரவு தொழிலாளர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தானே இருக்குது.
ஏன் அவர் அப்படி செய்து? அதுக்காக அவன் விழிப்புணர்வுக்காக செய்தது அது பிழைச்சி போச்சு என்ன.
அதுக்காக சொன்னவர். ஆ
சரி. 12.5 பவுன் நகைகளை களவெடுத்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது. 8 பவுன் நகைகள் மீட்பு. ராமநாதன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரத்தில் மாயவனும் உறவினர் வீட்டில் போய் எடுத்துக்கிறாங்க பார்.
எங்க உங்களோட அங்கால
அப்போ என்ன செய்கிற இவங்களையெல்லாம்? இவர் என்ன இந்தியாவில் நடைபெற்ற 2025 தெற்காசிய மாஸ்டர் மைவல்னர் போட்டியில் ஒரு தங்கப்பதக்கம் 3 வெள்ளிப்பதக்கத்தினை பெற்று சாதனை படைத்த ஸ்ரீ சயானந்த பவன் அகில திருநாயகி தெரியுமே ஞாங்கட குணக்குறுக்க.
அம்மா நட. நட நோட்டமெல்லாம் மாஸ்டர்.
ஓ, நேற்று முல்லை மாவட்ட அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரன் மற்றும் மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் குணபாலன் ஆகியோர் வாழ்த்து பாராட்டி. நான் அப்போ நடந்த மொழி என்று சொன்னாங்களே என்ன?
ஆ
போலி ஆவணங்கள் மூலம் காணி விற்பனை, வவுனியா ஒருவர் கைது, மக்களை கவனம். கள்ள உறுதி முடிச்சு குவிக்கிறாங்க. முல்லை கடற்கரையில் இடம்பெற்ற பட்டத்திரு
<laughs>
முல்லைத்தினம் தூங்கிட்டாங்களே, நல்ல விஷயம்.
எல்லாம் பட்டுங்க பட்டதை.
நீங்க போடுங்க அது பட்டத்தை.
ஆ சரி,
நாங்கள் இப்ப பேப்பர் வாசிக்க உங்களை ஒண்ணுங்க உங்களுக்கு கோரிக்கை வைக்க வேண்டிய பட்டம் பட்டதாரிகள்.
ஞாபகப்படுத்த வேண்டிய கிடக்கு. கிட்டாக்கு வீடியோஸ் போடுறோம்.
பாடசாலைக்கு வந்த சீருடை துணிகள் அது வந்திருக்குன்னு மார்கழி மாதம் தை மாதம் என்ன.
ம்
இந்தியாவிலே அரிசிக்கு தட்டுப்பாடு மீண்டும் ஏற்படாது உறுதியளித்தார் என்ற அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறார். அங்கே தானே எல்லாம் காய்ச்சி போட்டு வந்துட்டார் இந்தியாவிலேயும் சைனாலேயும்.
ஆ, சைனால.
ஆனால் உண்டு ரப்பர் அரிசியை மட்டும் கொண்டு வந்துடுறாங்க, எங்களுக்கு அது வேண்டாம்.
அது சாப்பிடல, அது என்ன?
சரி, திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்படும், ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டு. அனுர அரசாங்கத்தில் இனவாதத்துக்கு இடமில்லை, பிரதி அமைச்சர் அருண் கே அமைச்சர். இதேண்டா திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள், செய்து காட்டுங்களா உங்க.
ம்.
அதான் இனவாதத்துக்கு இல்லைன்னு தான் நாமிகளும் சேர்ந்து சுடுறாங்களோ தமிழ். அது பெரிய பிரச்சனை. நாமிகள் எல்லாம் சேர்ந்தால் அப்போ எங்கண்ட நிலை என்ன? வேலியே பயிரமைஞ்ச நாங்களா நம்பி கொண்டு இருந்தால் சென்ட்ரி பாயிண்ட் ஜனாதிபதி எடுக்க சொன்ன இடத்தை மக்கள் போட சொல்லுவோம்.
ம்.
ஏன்னாடா எங்களுக்கு களவுகள் போது இது இப்படி ஏண்டா இனி போட மேருமே பயமா இல்லை இது.
சொல்ற பயமால இருக்கு.
புது சுகாதார பரிசோதகர்களுக்கு பற்றாக்குறையா எல்லாம் பற்றாக்குறை என்றாங்க. ஒரு வேலை கொடுக்க மாட்டாங்க. என்ன இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் வரவேற்ற போர் நிறுத்தது வரவேற்ற இலங்கை.
ம்.
சேரு நூறு பகுதியில் சொகுசு பேருந்து விபத்து, 14 பேர் வைத்தியம். தெரியுமே அந்த பெரிய பஸ் இருக்குல்ல, அந்த பலூன் பஸ் உண்டு, அது கவுண்டு கிடந்தது நேற்று பார்த்தேன். அது நான் பார்த்தேன், அது பிரளாதுண்டு
சரி. சேர்நூறுண்டா அங்கால மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு பக்கம் அதுவும் பிரண்டு போச்சு காட்டா போச்சு. அது பெரிய பஸ் இல்லையே, அது அப்படி அப்படி கிடக்குறார் கரிச்சு போட்டு பார்க்க பெரிய பெரிய பேருந்தில் திருட்டு பார் நெல்லியே பார் என்னென்ன நடக்கு.
ம்.
வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாடசாலை சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தில் இருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று யாழ்ப்பாண பருத்தித்துறையில். என்ன கேவலமான வேலிகள் எல்லாம் நடக்குது. என்னடா 1,50,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
ம்.
பேருந்து உரிமையாளரால் பருத்தித்துறையில் போலீசில் முறைப்பாடு. இங்கே பேர் காலை அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் கண்ணாடி கலட்டப்பட்டே கொள்ளை சம்பவம். கண்ணாடியை கழட்டி போட்டு உள்ளுக்கு போய் கிடந்த பொருள் இல்லாத.
எப்படி என்ன?
சரி, நாங்கள் இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. விடைபெற்றுக் கொண்டு ஆசிய திரையரங்கத்தில் சந்திப்போம்.
ஆஸ்திரேலியாவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.